Kovai Lok Sabha தொகுதியை 28 ஆண்டுகளுக்கு பின் திமுக கைப்பற்றியுள்ளது. கோவை மாவட்டம் அதிமுக கோட்டை என்றே வழக்கமாக சொல்லப்படும். அதற்கேற்ப 2021 சட்டசபை தேர்தலில் மொத்தமுள்ள 10 தொகுதிகளையும் அதிமுக கூட்டணி வென்றது. இம்முறை நாடாளுமன்ற தேர்தலில் கண்டிப்பாக வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்கிற இலக்கோடு 10 ஆண்டுகளுக்கு பின் திமுக வேட்பாளராக கணபதி ராஜ்குமார் களமிறக்கப்பட்டார். திட்டமிட்டதைப் போல் 1996க்கு பின் 28 ஆண்டுகள் இடைவெளியில் கோவை தொகுதியில் திமுக வெற்றி பதிவு செய்திருக்கிறது. கணபதி ராஜ்குமார் 1,17,561 ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இதனையடுத்து கோவை பட்டணம் ஊராட்சி மன்ற தலைவர் கோமதி செல்வகுமார் தலைமையில் கோவை தெற்கு மாவட்ட திமுக இலக்கிய அணி தலைவர் செல்வகுமார் முன்னிலையில் திமுக நிர்வாகிகள் மற்றும் திமுக தொண்டர்கள் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இந்திய கூட்டணி மகத்தான வெற்றி பெற்றுள்ளது. தமிழகத்திலே 40க்கு 40 என்ற சதவீதத்திலே பெருவாரியான வெற்றியை பெற்றுள்ளது. அதேபோல் நமது பட்டணம் ஊராட்சியிலே அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற்றுள்ளது. அந்த வாக்களித்தவர்களுக்கெல்லாம் முதலிலே நன்றி கலந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்தியா முழுவதும் இந்திய கூட்டணி வலுவான ஒரு வெற்றியை பெற்றுள்ளது. அதேபோல் தமிழகத்திலும் 40-40 என்ற முறையிலே மகத்தான வெற்றியை பெற்றுள்ளது. இந்த வெற்றியெல்லாம் நமது தமிழக முதல்வர் mk stalin அவர்கள் வகுத்த திட்டங்களாலும் அவருடைய உழைப்பு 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 என்ற உழைப்புக்கு தகுந்த வெற்றி. அதேபோல் நமது தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காகவும் தமிழக மக்களின் வளர்ச்சிக்காகவும் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக நல்ல பல திட்டங்களை வகுத்துள்ளார். அதேபோல் இந்த 3 ஆண்டு காலத்திலே மகளிர்களுக்கு மகளிர் உரிமைத்துறை மாதந்தோறும் 1000 ரூபாய் திட்டத்தை தந்துள்ளார். அதேபோல் மாணவிகளுக்கு கல்லூரியிலே மாதம் 1000 ரூபாய், அதேபோல் இப்பொழுது மாணவர்களுக்கும் தருவதாக சொல்லியுள்ளார். அதேபோல் முதியோர் உதவித்தொகை, காலை சிற்றுண்டி. அதேபோல் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல காமராஜர் காலத்துல மதிய உணவு, அதாவது ஏழை குழந்தைகள் உணவில்லாத காரணத்தினால படிக்க முடியாம இருந்தாங்க. அதற்காக காமராஜர் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். அப்பொழுது சத்துணவு கலைஞர் அவர்கள் சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தார்கள். வாரம் இருமுறை என்ற சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தார். அதேபோல் நமது கழக தலைவர் தமிழக முதல்வர் டாக்டர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் காலையிலே பார்த்தீங்கன்னா அவங்க தாய்மார்கள் பெற்றோர்கள் எல்லாம் வேலைக்கு செல்றாங்க. இரவு லேட்டா வந்துட்டு காலையில நேரத்துல எந்திரிச்சு வேலைக்கு போயிடுறாங்க. நிறைய குழந்தைகள் பார்த்தீங்கன்னா காலையில சாப்பிடாம வருது. காலையில பிரேயர் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைகள் சாப்பிடாதனால மயங்கி விழுந்துற நிலையில இருந்தது. இந்த தமிழக முதல்வர் அவர்கள் காலை சிற்றுண்டி கொண்டு வந்து திட்டத்தை கொண்டு வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அனைத்து பள்ளிகளிலுமே காலை சிற்றுண்டியை உருவாக்கி எல்லா பள்ளிகளிலும் இந்த திட்டம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தலைவர் அவர்களே நேரடியாக சென்று அதை ஆய்வு செய்து குழந்தைகளோடு அந்த காலை சிற்றுண்டியை அவரும் அந்த உணவை உண்டு குழந்தைகளுக்கும் குழந்தைகளோடு சாப்பிட்டு இருக்கிறார். ஏன்னா அப்பதான் சரியா செய்யறாங்களா இல்லையா அவருடைய திட்டங்கள் எல்லாம் மக்கள் மனதிலே வைத்து இந்த இந்திய கூட்டணிக்கு உதயசூரியன் சின்னத்திலே பெரியார வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்தவர்களுக்கும் இந்த பட்டணம் ஊராட்சி மன்றத்தின் சார்பாக, பட்டணம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல் இந்த ஒரு மாதமாக தேர்தலிலே கழக கிளை செயலாளர்களும் பூத் கமிட்டி உறுப்பினர்களும் கூட்டணி கட்சியை சேர்ந்த நண்பர்களும் அதேபோல் நேற்றைய தினம் இந்த கவுண்டிங்கிலே உள்ள கவுண்டிங் ஏஜென்ட்டுகளாக நமது ஊரில் 7 பேர் சென்றிருந்தோம். அவர்களும் அதேபோல் நமது சூலூர் தொகுதியில் பல ஊரிலிருந்து இந்த கவுண்டிங் ஏஜென்ட்டுக்காக நிறைய பேர் வந்து சிறப்பாக செயல்பட்டார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்திலே மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் வருங்காலத்திலே நல்ல திட்டங்களை முதல்வர் அவர்கள் இந்த தமிழ்நாட்டுக்காக தர உள்ளார்கள். ஆகவே மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் இந்திய கூட்டணிக்கும் உங்கள் ஆதரவு என்றும் வேண்டும் என்ற இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு வாக்களித்தவர்களுக்கு, வாக்காளர் பெருமக்களுக்கு இந்த நேரத்திலே மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்தியா கூட்டணியினுடைய வெற்றி விழாவிற்கு வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இந்தியா கூட்டணியினுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் மற்றும் கூட்டணி கட்சியை சார்ந்த அனைத்து சகோதரர்களுக்கும், மகளிர் அணியை சார்ந்த சகோதரிகளுக்கும், பொதுமக்களுக்கும், இங்கே வருகை புரிந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நமது தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் ஆட்சி பொறுப்பிலே ஏற்றதிலிருந்து நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக பல நல்ல திட்டங்களை எல்லாம் வாரி வழங்கினார். குறிப்பாக பெண்களுக்கென்று மகளிர் உரிமை தொகை திட்டம், இலவச பேருந்து பயணம் என்று எண்ணற்ற திட்டங்களை எல்லாம் வாரி வழங்கினார். நமது அரசு பள்ளியிலே பயிலுகின்ற மாணவிகளுக்கு அவர்கள் மேல் படிப்புக்காக செல்லும் பொழுது உதவித்தொகையாக, ஊக்கத்தொகையாக மாதம் 1000 ரூபாய் வழங்கும் திட்டத்தை அறிவித்தார். அதே போல மாணவிகளுக்கு மட்டுமல்லாமல் மாணவ செல்வங்களுக்கும் அந்த திட்டத்திலே பயன்பெறும் வகையிலே அவர்களுக்கும் இந்த திட்டத்தை வழங்கி இருக்கிறார். அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம இந்திய திருநாட்டிற்கே ஒரு முத்தாய்ப்பான திட்டமாக காலை சிற்றுண்டி திட்டத்தை வழங்கியிருக்காரு. இப்படி எண்ணற்ற திட்டங்களை எல்லாம் வழங்கியிருந்த காரணத்தினால்தான் இன்று நாம் மக்களை சந்தித்து அவர்களிடம் வாக்கு சேகரித்த பொழுது அவர்கள் நமக்கு பெருவாரியான வாக்குகளை நமக்கு வாரி வழங்கி இருக்காங்க. நம்ம ஊராட்சியில எப்பவுமே பட்டணம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டையாக திகழ்ந்து கொண்டிருக்கும். அதே போல இந்த முறையும் கிட்டத்தட்ட 1000 வாக்குகள் வித்தியாசத்திலே இந்த வெற்றியை எங்களுக்கு இந்த பட்டணம் கிராமத்தினுடைய மக்கள் வழங்கியிருக்காங்க. எனவே இந்த பட்டணம் ஊராட்சியில் இருக்கின்ற அனைத்து பொதுமக்கள், வாக்களித்தவர்கள், வாக்களிக்காத அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை பட்டணம் ஊராட்சி மன்றத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த வெற்றிக்காக உழைத்த இந்தியா கூட்டணியினுடைய நிர்வாகிகள், மகளிர் அணியை சார்ந்த சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.